நண்பர்களே, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனந்த களை அளிக்கும் பக்தி பெருவிழா. அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். எட்டாயிரம் சதுர அடி யாகசாலை, நூற்றி முப்பத்தேழு அடி உயரமுள்ள ராஜகோபுரத்தில் மின் விளக்குகள். இது வெறும் கட்டடம் கிடையாது. இதுக்குள்ளே ஒளிச்சிருந்திருக்கும் ஆனந்தமும் அருட்சக்தியும் உங்களுக்கு தெரியுமாங்கிறத தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போது இந்த விஷயம் வந்து ஆன்மீகத்தில் எவ்வளோ முக்கியமானதுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். திருச்செந்தூர் முருகனோட இந்த கும்பாபிஷேக விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆன்மீக உணர்வையும் அதே நேரத்தில் ஒரு சின்ன சவாலையும் கொடுக்கறது. அது என்னென்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் திருச்செந்தூர் கோயிலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அறுபடை வீட்டில் இரண்டாம் படை வீடு. அங்கே நடந்த திருப்பணிகள், புதிய கட்டடங்கள், ஒளி அலகா அலங்காரங்கள், லைட்டிங்ஸ், யாகசாலை, இதை எல்லாத்தையும் பார்க்குறதுனால பக்தர்களுக்கு விழா விஷ்ணுபுரம் மாதிரி தெரிஞ்சிருக்கு அந்த ஊரே. இந்த விழாவுக்கு ஒரு வரலாறும் உண்டு. அதுவும் என்னென்னு நம்ம பார்ப்போம். திருச்செந்தூர் முருகன் கோயில் இது ஒரு சாதாரண கோயில் இல்லை. முருகப்பெருமானுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாம் படை வீடு. ஸ்கந்த புராணத்தில் சொன்னது போல் இங்கே தான் சூரபத்மனோட வீரமும் முருகனோட அருளும் சேர்ந்து சண்டை போட்ட இடம். அந்த சண்டை வெறும் போராக நம்ம நினைக்கக்கூடாது. அது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடுவே நடந்த ஒரு ஆன்மீக போராட்டம். அரக்க மன்னன் சூரபத்மன் சிவபெருமான்கிட்ட கடுமையான தவம் செய்து பல வரங்கள் பெற்றான். அதில் ஒன்று வந்து எல்லா தேவர்களையும் பிடித்து சிறை பிடித்து கடைசியில் இந்திரனையும் சிறையில் வைத்தான். உலகம் தாங்க முடியாமல் தேவர்கள்லாம் கெஞ்சும் போது முருகப்பெருமானே அதுக்கு நான் முடிவு கட்டுறேன்னு வந்தார். அவர் தூதனாக வீரபாகு தேவரை அனுப்பினார். ஆனால் சூரபத்மன் அடங்குவதாக இல்லை. கடைசியில் முருகப்பெருமானே நேரடியாக கடலுக்கு பக்கத்தில் கடலடியில் நடந்த போரில் சூரபத்மனை இரண்டாக வெட்டி ஒன்று மயிலாகவும் இன்னொன்று சேவலகமாக்கி அவரோட வாகனமாக மாற்றிக்கிட்டார். அப்போது முருகனோட இருக்கிற மயில் வாகனமும் சேவலும் இந்த சூரபத்மனுடைய அம்சமே. அவன் அவனை மரணித்து செய்து கொண்டது. இது கந்தசஷ்டி விழா. அப்போ ஒரு போரோட முடிவு மட்டும் சொல்லக்கூடாது, ஒரு புத்த புத்துணர்வான ஆரம்பம்னு வச்சுக்கலாம். இப்போது இந்த கும்பாபிஷேகத்தை பற்றி திரும்ப பார்ப்போம்.
அது ஒன்றாந்தேதி பூஜை தொடங்கின பூஜை வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் சதுர அடி பரப்பளவில் நடந்த யாகசாலையில் யாகங்கள் நடந்தது. ஒவ்வொரு நாளும் அதில் நடந்த ஹோமங்கள் எல்லாமே ஒரு பெரிய ஆன்மீக சக்தியை கொண்டு வந்த மாதிரி இருந்தது. அந்த யாகசாலை பார்த்தாலே அது ஒரு பூமியில் உருவான ஸ்ரீபுரம் அப்படிங்கிற மாதிரி தெரிந்தது. மின் விளக்கில் அலங்கரிக்கப்பட்ட அந்த ராஜகோபுரம் மொத்த உயரம் வந்து நூற்றி முப்பத்தேழு அடி. பக்தர்கள் அதை பார்த்ததும் நெருப்பில் பளபளக்கிற தீபாவளி கொண்டாடுற மாதிரி அவங்களுக்கு ஒரு சிலிர்ப்பு இந்த பக்தர்களுக்கெல்லாம். கோயிலுக்கு வெளியில் உள்ள வெளிப்பிரகாரம், புதுசாக கட்டப்பட்ட பல கட்டடங்கள், தங்குற இடம் மற்ற எல்லாம் சேர்ந்து ஒவ்வொன்றும் அந்த அலங்கார விளக்குகளால், மின்சார விளக்கெல்லாம் ஜொலிச்சிக்கிட்டு இருந்தது. பார்ப்பதற்கு ஒரு அழகான கலை பூங்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதாவது இந்த திருப்பணிகளெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியறதுக்கு மேலே ஒரு ஆன்மீக தூய்மை அது கொண்டு வந்திருக்குன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இது சும்மா ஒரு கட்டட திருப்பணி நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு ஆன்மீகத்தினுடைய மறுபிறவியாக இதை நம்ம கொண்டாட வேண்டும். இது இந்த முக்கியமான நிகழ்வில் திருக்குட நன்னீராட்டு விழா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அதாவது கும்ப நீர். அது என்னென்னா, இதை அதை மொத்தமாக சுத்தமாக்குறது. அந்த கோயில் மட்டும் இல்லை, நம் பக்தருடைய மனங்களையும் சேர்த்து பக்தி, திருவிழா, யாகங்கள் எல்லாம் சரி. ஆனால் இந்த விழா மூலம் கோயிலும் நம் மனசும் ஒரே நேரத்தில் தூய்மை ஆகுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதில் அந்த கும்பத்தில் ஊற்றப்படும் புனித த நீர் நம் உள்ளத்துக்கும் ஊற்றும் அருளுக்கு சமமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு ஒரு பெரிய விழா நடக்கும்போது ஏற்பாடுகள் சாதாரணமாக பண்ணிட முடியாது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள், இன்னும் சொல்லப்போனால் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. போக்குவரத்து, பாதுகாப்பு, சமய நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சரியாக ஒழுங்குபடுத்தணும். அந்த கோஆர்டினேஷன், அது அதெல்லாம் அமைப்பு எல்லாம் வந்து மிகப்பெரிய வேலை அது. இதுக்கு அரசாங்கம், கோயில் நிர்வாகம், உள்ளூரில் உள்ள மக்கள் எல்லோரும் ஒரு ஒற்றுமை குடும்பமாக சேர்ந்து கடுமையான உழைப்பில் இதை மிக அருமையான குடமுழுக்காக செய்து முடித்துள்ளனர். ஒற்றுமை இருந்ததுன்னா எதுவுமே கடினம் இல்லைங்கிறது இதிலிருந்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெளிவுபடுத்துது. இந்த திருவிழா வெறும் ஆன்மீக நிகழ்ச்சின்னு சொல்கிறத காட்டிலும் இது ஒரு கலாச்சார வார்ப்புன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய தமிழ் சமய பாரம்பரியம் உயிரோடு இருக்கிற ஓர் ஆதாரமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். சூரபத்மனை முருகன் வென்றதை மறு நிகழ்வாக நடத்துகிற சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி அர்ச்சனை எல்லாமே இங்கே வருட வருடம் நடக்குது. பக்தர்கள் ஒரே நேரத்தில் கண்ணீர் கண்களில் நீராடி உள்ளத்தில் திருப்தியோடு ஒரு மன நிறைவோடு பிரார்த்தனை செய்து விட்டு செல்கின்றனர். இந்த விழாவை நேரில் பார்க்க முடியலைன்னு வருத்தப்படுறீங்கன்னா டிவியில் வருது. இந்த வீடியோவில் இதை பற்றி அதை பற்றி விளக்கங்கிறத இப்போ சொன்னோம்.
இந்த திருவிழாவும் திருச்செந்தூரும் நம் நம்ம ஒவ்வொருவருக்கும் நினைவில் நிற்க வேண்டிய ஒரு இடம். அது நம்ம பயணத்தில் ஒரு தெய்வீக தங்கும் தளமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதையும் காட்டிலும் முக்கியமாக நம் மனசுக்கு அடிக்கடி மனசுக்கு கும்பாபிஷேகம் செய்யணும்னு சொல்ல வர்றேன். அதுதான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி. இந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நம் அனைவருக்கும் அருள் புரியட்டும். நன்றி.